Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ போட போகிறோம்னா, புளியோதரை பண்ணுறதுக்கு புளிக்காய்ச்சல் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் கோவில் ஸ்டைல் புளியோதரைன்னு நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. இது வந்து நாங்கள் பண்ணுற புளிக்காய்ச்சல். நாங்கள் வந்து கோவிலுக்கு இப்படி தான் போட்டு கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம போடக்கூடிய புளிக்காய்ச்சல் அளவு வந்து மொத்தம் அவங்க அரை கிலோ கேட்டிருக்காங்க. என்கிட்ட என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் புளிக்காய்ச்சல் வேணும் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் ரெடி பண்ணுறேன். அரை கிலோ புளிக்காய்ச்சலோட அளவு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரை கிலோங்கும்போது அதுக்கு தேவையான பருப்புகள் எல்லாமே 150 150 வாங்கினா தான் அவங்க கேட்குற அளவு வரும். அதனால் நான் மிளகா வத்தல் 150 கிராம் வாங்கி அதை ரோஸ்டடாக வறுத்து எடுத்திருக்கேன். அதாவது இதை உடச்சா உடையணும். இப்போ இது சூடாக இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ உடச்சி காட்ட முடியாது உங்களுக்கு. கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த அளவுக்கு வறுத்துருக்கேன்னு. அதனால் இது வந்து 150 கிராம் மிளகா வத்தல், 150 கிராம் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் ஊற போட்டு 1/2 அன் ஹவர் ஆயாச்சு. நீங்களும் ஊற போட்டுக்கோங்க முன்னக்கூட்டியே. அதுக்கப்புறமா 150 கிராம் வேர்க்கடலை, 150 கிராம் இது வந்து குத்துப்பருப்பு. ஸோ சில இடங்களில் மணிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பு இல்லைன்னா உருட்டு பருப்பு கூட போட்டுக்கலாம். அதாவது நம்ம வடை இட்லிக்கெலாம் ஊற வைப்போம்ல, ஸோ அந்த பருப்பு கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு இது இருக்குங்கிறதுனால நான் இதை ஊற போடுறேன். குத்துப்பருப்பு 150 கிராம், கடலைப்பருப்பு 150 கிராம், சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். எல்ஜி பெருங்காயப்பொடி வந்து இது வந்து 50 கிராம் பாக்ஸ். குறைஞ்சது இதில் வந்து ஒரு அரை டப்பாவாவது தட்ட வேண்டியிருக்கும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 100 கிராமும் அப்படியே போட வேண்டாம். குறைஞ்சது இதில் ஒரு கால்வாசி, அதாவது அளவுன்னு கேட்டால் ஒரு 25 கிராம் போடலாம். 150 150 மெஷர்மெண்ட்டுக்கு வந்து 25 கிராம் மஞ்சள் பொடி கண்டிப்பாக போடலாம். அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வெந்தயத்தை வறுத்து நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து நான் ஒரு 2 ஸ்பூன் போட போகிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை பறித்து வச்சுருக்கேன் தோட்டத்தில். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் அரை லிட்டர் தேவைப்படும். நல்லெண்ணெய் அரை லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். இது செக்கு நல்லெண்ணெய் தான். 1/2 லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க நம்ம மெஷர்மெண்ட்டு. ஓகேங்களா? இது வந்து அரை கிலோ புளிக்காய்ச்சல் வரும். ஓகே, இப்போ நம்ம இதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த மிளகா வத்தலை வந்து நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணக்கூடாது. மிக்சியில் பவுட்ரு பண்ணால் அந்த அளவுக்கு உங்களுக்கு கோவிலில் கிடைக்கிற அளவுக்கு டேஸ்ட் வராது. இதை என்ன பண்ணுவோன்னா, இதோட சால்ட் மிக்ஸ் பண்ணி கையால் நம்ம நொறுக்கணும். இது கையால் நல்லா நொறுக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் அந்த ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இல்லைங்க என்னால் கையால் நொறுக்க முடியாது, பார்க்கவே பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க மிக்சியில் நொறுக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த கோவில் டேஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த டிப்பை சொல்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து கையால் தான் நொறுக்க போகிறேன். நான் வந்து எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிற ப்ராசஸை நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து இந்த மிளகா வத்தலோட நான் சால்ட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து நான் 3 ஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கேன். நம்ம இந்த சால்ட்டோடு சேர்த்து தான் புளிக்காய்ச்சலை போட போகிறோம். இது போக நம்ம புளிக்காய்ச்சல் போடும்போது உப்பு போருமான்னு பாருங்கள். இந்த உப்பு போதும்னா போதும், இது பத்தலைன்னா திரும்ப நம்ம புளிக்காய்ச்சல் கொதிக்கும் போது சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தாங்க நல்லா உங்களுடைய கையால் அப்படி நொறுக்கி விட்டுக்கோங்க. நான் நொறுக்கும் போதே உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு அதை வந்து வறுக்கணும். அந்த மிளகா வத்தலை வறுத்தா தான் உங்களுக்கு இப்படி ஈஸியாக நொறுங்கும். ஐயோ கையெல்லாம் காந்த போகிறது இப்படி நொறுக்குறாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா இந்த ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். சமையலும் ரொம்ப ஈஸி கிடையாது. அதை ஆசைப்பட்டு பண்ணுறவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நொறுக்கிட்டு, கை காந்துமே என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுக்கும் ஒரு டிப் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நொறுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி நொறுக்கிடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் நொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நொறுக்கிடுங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம எந்த கெமிக்கலும் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா குறைஞ்சது 3 மாதம் வரைக்கும் இந்த புளிக்காய்ச்சல் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு குறையாமல். போட்டு வச்சுட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்றைக்காவது குழம்பு கறி கூட்டு டெய்லி பண்ணுறதுக்கு போர் அடிக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் கலவஞ்சாதமாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். புளியோதரை, தயிர் சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கூட நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நொறுக்கிட்டேன். இந்த மாதிரி வறுத்துட்டு சால்ட்டு போட்டு நல்லா நொறுக்கிடுங்க. இப்போ இந்த கை காந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு புரியுது, அதையும் சொல்லிடுறேன். இப்போ இதை நொறுக்கிட்டு இந்த கை பாருங்கள் இப்படி ஆயிடுச்சுன்னு. இது வந்து இப்போ அலம்புனதுக்கப்புறம் தான் இதோட காந்தல் நமக்கு தெரியும், அது வேறு விஷயம். அப்படியே நம்ம இந்த புளி ஊற வச்சுருக்கோம்ல புளி காய்ச்சலுக்காக, இந்த புளியை இந்த கையை வாஷ் பண்ணாமல் புளியில் கரைச்சிடுங்க. எப்படியும் நம்ம புளிக்காய்ச்சலுக்கு புளி கரைக்கணும்ல, அது இந்த மிளகா வத்தலை நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த புளியில் நம்ம கையை விட்டு கரைக்கிறதுனால இந்த மிளகா வத்தலோட அந்த காந்தல் வந்து இருக்காது. இதை நொறுக்கின அந்த எரிச்சல் வந்து நமக்கு கையில் இருக்காது. ஓகேங்களா? அதனால் நல்லா புளியை கரைச்சிக்கோங்க. எப்படி இது வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். புளியை நம்ம கரைச்சிட்டு இப்படியே விட முடியாது. ஏன்னா புளியில் சின்ன சின்ன டஸ்ட்டு மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதனால் இதை நல்லா திக்காக கரைச்சிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம புளிக்காய்ச்சலில் இதை சேர்த்துடலாம். சரிங்களா? புளியை நல்லா கரைச்சிருங்க கையோட. ஓகேங்களா? கரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புளிக்காய்ச்சல் நொறுக்குனதுக்கான காந்தல் இருக்காது. ஓகே, இப்போ நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி புளியை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி நான் ஒரு பவுலில் வச்சுருக்கேன். ஓகே, வாங்க இப்போது ரெசிபியோட வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வத்தலை வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு கருவேப்பிலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ரெசிபி ரெடி பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புளிக்காய்ச்சல் 10 நிமிஷத்தில் ஆகிடும். அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ணுங்கள். அதுதான் ஈஸி ப்ராசஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம கடாய் வச்சாச்சு. ஆல்ரெடி நம்ம நல்லெண்ணெய் விட்டு தான் 1/2 லிட்டர் நல்லெண்ணெயில் பாதி நல்லெண்ணெய் விட்டு நம்ம மிளகா வத்தலை ஃப்ரை பண்ணோம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம இந்த பருப்பு எல்லாம் ரோஸ்ட் பண்ணி புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற நல்லெண்ணெயை நம்ம கடைசியாக விட்டு புளிக்காய்ச்சலை இறக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு போட போகிறது கடுகு. கடுகு வந்து இந்த உருட்டு பருப்போட இந்த பருப்போட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த கடுகு போடாதீங்க, தனி கடுகு போடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பருப்பெல்லாம் புளிக்காய்ச்சலுக்கு சேர்க்கணும் இல்லையா? ஸோ அதனால் அப்புறம் பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தனி கடுகு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்துக்கோங்க, என் கைக்கு இவ்வளவு கடுகு போடுறேன். ஓகேங்களா? இது வந்து கண் பார்த்து கை செய்யக்கூடிய வேலைங்க. இத்தனை ஸ்பூன் அப்படின்லாம் எனக்கு அளவு தெரியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளவு அளவு நான் கடுகு போடுறேன். ஓகே, கடுகு வெடிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இப்போ வந்து நம்ம பருப்புகளை ஒவ்வொன்றா சேர்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த குத்து பருப்புன்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஒயிட் கலர் பருப்பு, இதை தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா கடலை பருப்பு வந்து சீக்கிரமாக செவந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த பருப்பை சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பருப்பை போட்டு ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அப்படி ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 மினிட்ஸ் கிடையாது, 2 செகண்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பு போடலாம். எல்லாம் ஒரே அளவாக இருக்கணும். அதையும் போட்டாச்சு. அதையும் நல்லா வறுத்துக்கோங்க.
இது வறுக்கும் போதே நீங்கள் வந்து நம்ம கைக்கு ஒரு கைப்பிடிச்சி கருவேப்பிலையும் போட்டுருங்க. இது அந்த எண்ணெயில் ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போடலாம். ஓகேங்களா? கருவேப்பிலை நிறைய போட்டால் நல்லா ஃப்ளேவர் வாசனையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஓகேங்களா? ஸோ கருவேப்பிலை நல்லா நிறைய போடுங்க. இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா செவக்கணுங்க. ஒரு மாதிரி பிங்க் கலரில் வரும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நல்லா செவக்கணும். இந்த கடலை பருப்பும் நம்ம போட்டிருக்க புத்து பருப்பும் செவந்து வந்ததுக்கப்புறமா வேர்க்கடலையை போடணும். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம போட்ட கருவேப்பிலை கூட நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து வேர்க்கடலையை போடலாம். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்ச வேர்க்கடலைங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அந்த தொலியை வந்து நீங்கள் எடுத்துட்டு வேர்க்கடலை போடுங்க. நானும் தொலி எடுத்திருக்கேன். 1-2 இருந்தால் தப்பு இல்லை, அது ஒன்றும் உங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியாது. ஏன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஒரு 5 படி 10 படி சாதம் பண்ணுறதுக்கெலாம் வேர்க்கடலை வந்து தொலிலாம் வந்து உரிச்சிட்ருக்க மாட்டாங்க. அப்படியே ரோஸ்ட் பண்ணி அப்படியே போட்டுருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக பண்ணுறதுனால சரி அந்த தொலி ரிமூவ் பண்ணிட்டு போடலாம் அப்படின்னு ரிமூவ் பண்ணியிருக்கேன். தொலியோடு போட்டாலும் தப்பு கிடையாது. வேர்க்கடலையும் போட்டாச்சு. இந்த வேர்க்கடலை போட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படியே வறுத்துக்கிட்டே இருங்க. பருப்பு வந்து கருகிடக்கூடாது, அதனால் பக்கத்துலேயே இருந்து வறுக்கணும். இப்படி வறுத்ததுக்கப்புறமா நம்ம நொறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மிளகா வத்தல், இதை வந்து இப்போ தலையில் கொட்ட போகிறோம். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மிளகா வத்தல் தாங்க இதுக்கு காரமே. வேற நம்ம அடிஷ்னலாக எந்த ஒரு பொடியும் சேர்க்க போகிறது கிடையாது. டேஸ்ட்டுக்கும் சரி காரத்துக்கும் சரி. அதனால் இதை அப்படியே தலையில் கொட்டிடலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சம் சால்ட்டு காரம்லாம் ஒட்டியிருக்கு. இதை இப்போ ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம புளி தண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வாட்ரு விட்டு மிக்ஸ் பண்ணி இந்த புளிக்காய்ச்சல்ல விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ இதையும் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புளி கரைசல் விட போகிறோம். நம்ம ஆல்ரெடி கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த கரைசலை விட போகிறோம். பார்த்துக்கோங்க.
விட்டாச்சு. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இது வந்து 50 கிராம் மஞ்சள் பொடி பேக்கெட்டு. இதில் வந்து குறைஞ்சது பாதிக்கு பாதி போடலாம். அதாவது இப்போ நம்ம அரை கிலோ புளிக்காய்ச்சல் பண்ணுறோன்னா ஒரு 25 கிராம் மஞ்சள் பொடி போட்டால் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த பேக்கெட்டில் பாதி போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வெந்தய பொடி வறுத்து திரித்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனும் ஒரு கால் ஸ்பூனும் போட்டுக்கோங்க. ஸோ ஒரு 1.25 ஸ்பூன் வெந்தய பொடி போட்டிருக்கோம். ஓகேங்களா? நல்லா நெடி ஏறுதுங்க எனக்கு மிளகா வத்தல். நெக்ஸ்ட் வந்து நம்ம பெருங்காய பொடி போட போகிறோம். நான் சொன்னேன் இது வந்து 50 கிராம் பெருங்காயப்பொடி பாக்ஸ். இதுக்கு வந்து குறைஞ்சது இந்த டப்பாவில் அரை டப்பாவாவது பெருங்காயப்பொடி போட்டால் தான் புளியோதரை நல்லா வாசனையாக இருக்கும். ஐயோ பெருங்காயப்பொடி நிறைய போடுறீங்களே கசக்காதான் நீங்கள் கேட்குறது புரியுது. கசக்காது, கரெக்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு கிளறும்போது கசக்காது, தைரியமாக போடலாம். நம்ம பெருங்காயப்பொடி போட்டதுனால அடியில் ஒட்டும். அதனால் பக்கத்தில் இருந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டு புளிக்காய்ச்சல் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இந்த பிளேட்டில் வந்து இந்த காரமும் உப்பும் ஒட்டின்னு இருக்கும். அதை நம்ம கடைசியாக கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு போருமா காரம் போருமான்னு பார்த்துக்கோங்க. காரம் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும், 99%. ஏன்னா எல்லாம் நம்ம சம அளவு போடுறதுனால உப்பு போருமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு பத்தலைங்க, இன்னும் கூட நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன், சரியாக இருக்கும். நம்ம சால்ட்டு போதுமான்னு பார்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சால்ட்டு கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து திரும்பவும் கொஞ்சம் கருவேப்பிலை போடணும்னு சொன்னோம்ல பச்சையா, அந்த கருவேப்பிலையை இப்போ போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம 1/2 லிட்டர் பேக்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒரு பாதி பேக்கெட் விட்டாச்சு நல்லெண்ணெய். இப்போ மிச்சம் இருக்கிறத நான் பாட்டிலில் விட்டு வச்சுருக்கேன், இதையும் நான் விட போகிறேன். அவ்வளோதாங்க, போதும். மொத்தத்தில் 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் வந்து இதுக்கு செலவாகுது. தயவு செஞ்சு ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஏன்னா இது ஒன்று பெருங்காயம் போட்டிருக்கிறதுனால அடி ஒட்டும், இன்னொன்று மேலெல்லாம் தெறிக்கும் கொதிக்கும் போது. ஸோ அதனால் அப்புறம் நீங்கள் உட்காந்து கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும், அது இதை விட பெரிய ப்ராசஸ் ஆகிடும். சமைக்கிறத விட சமைச்ச இடத்த க்ளீன் பண்ணுறது பெரிய வேலைங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 பேருக்கு சமையல் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அந்த சமைச்ச இடத்த க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள், அது ரொம்ப பெரிய கஷ்டம். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி தான். இப்போ இது நல்லா கெட்டி ஆகணும், கொதித்து நல்லா கெட்டி ஆகணும். கெட்டியாகி அந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்து ஒரு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். அவ்வளோதாங்க புளிக்காய்ச்சலோட ப்ராசஸ். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொதிச்சிட்ருக்கு. நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா அடி ஒட்டக்கூடாதுன்னு. கொதித்து முடித்து இது கெட்டியானதுக்கப்புறம் கிரேவி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் நம்ம புளியோதரை சாப்பிட்டுக்கலாம். கோவிலுக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா?
நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. என்ன இருந்தாலும் கோவில் பிரசாதம் மாதிரி வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கரெக்டு தான். எந்த ஒரு பொருளுமே இறைவனோட பாதத்துக்கு போயிட்டு நம்ம கைக்கு எடுக்கிறது ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? அந்த மாதிரி தான் பிரசாதமும். பட் எனி டைம் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. ஒன்று, நம்மளால் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை வரலாம். இல்லை நம்ம போகிற நேரத்துக்கு பிரசாதம் கிடைக்காம போகலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இது ஆசைப்படும் போதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? அதனால் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இது கெட்டியாகணும்.
அவ்வளோதாங்க, புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பார்த்திங்களா, நல்லா கெட்டி ஆகிடுச்சு. ஆயில் வந்து நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. ஸோ இதோட புளிக்காய்ச்சலோட ப்ராசஸ் முடிஞ்சுது. இதை நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.